ஃப்ரீ ஆக்கிடுவோம்.
Okay madam. Sir Tamilselvan sir, last ஒரு கேள்வி. கேப்டன் மறைவுக்கு வடிவேலு வரலையா, அதுக்கு என்ன சார் நினைக்கிறீங்க?
வந்து அவருக்கு பிரச்சனையா இருக்கும்னு கருதி இருக்கலாம். வேற ஒன்றும் வரக்கூடாதுன்னு நினைச்சிருக்க மாட்டாரு. ஏன்னா கேப்டனுக்கு ரொம்ப ஒரு அவருக்கு அவருக்கு ஆகாத அரசியல் ரீதியான மோதலுக்கு உங்களுக்கே தெரியும் பத்திரிகை துறைக்கு. சார், அந்த மாதிரி பொது இடத்துக்கு வரும்போது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அவர் ரொம்ப நீண்ட கியூ இருக்குது இல்லையா? பீச்சிலேருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டருக்கு அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற இடத்துல ஒரு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவர் வந்தால் நல்லா இருக்குமான்னு நினச்சி வராமல் இருப்பார்.
இல்லை, அது என்ன சொல்றதோடைய அதெல்லாம் கிடையாது. ஒரு மனிதன் இறந்துட்டாலே முடிஞ்சு போச்சு. அது எதிரி எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் முடிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லை. நான் என்ன கூட பேட்டி கொடுத்தேன். இப்போ பெரியார் வடிவேல உருவாக்குனது மெயின் விஜயகாந்த். ஏங்க எல்லாம் பொறுத்தவரை செத்ததுக்கு அப்புறம் 5000 பேர் 50,000 பேர் வந்தா கூட இவன் போய் தலையை காட்டணும்லங்க. ஒரு சிஎம் 2 இடம் வராருங்க. இன்னைக்கு அவருக்கு வேற வேலை இல்லையா? தமிழ்நாட்டுல எத்தனையோ லட்சம் பேர் வேலை இருக்கும்போது அதை விட்டுட்டு 2 இடம் வந்து 72 குண்டு மலைக்கு நின்று போட்டு போறாரு. இவர் சென்னையில இருந்துட்டு எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு வச்சு பணம் இல்லையா? என்னால உன்ட்ட விஐபி தரிசனம் நான் போன 10 நிமிஷம் போய் பார்த்துருந்தேன் விஜயகாந்த் சார். 10 நிமிஷம் தான். தயார் பசங்க வரணும்னா டக்குன்னு 7 பேர் போன விட்டாங்க. 10 நிமிஷம். ஏன் இன்னைக்கு வடிவேலு தெரியாது. 10 போலீஸ் வச்சுக்கோ, 4 பாடி கார்டு வச்சு கூட்டு போ. யார் உள்ள வருவா? போலீஸ் மீறி உள்ள வந்து அடிச்சு வருவாங்களா?
வடிவேல் சார் வந்து இந்த போண்டாமணி சார் இறந்தது கூட போலன்னு சொல்லி
விவேக் இறந்து வரல. இப்ப யார் சாவு வரலங்க.
வடிவேல் சாரை வந்து எல்லாருமே நம்ம தான் உருவாக்கணும் இல்லையா காமெடியனா?
யார் சாவு வடிவேல் வரைக்கும் வரல. விவேக் அது இல்ல சொல்றேன் கேட. இதனால அண்ணன் சொல்லும் போல சார் சொல்லும் போல எங்களுக்கு சினிமா தான் முக்கியம். இருந்தாலும் சார் இப்ப விஜயகாந்துங்கும் போது இன்னைக்கு சினிமா திரையுலகத்துக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஆளாக வந்து விஜயகாந்த் அந்த வார்த்தை நாங்கள் சொல்றோம். ஆனா இந்த படத்தை நீங்க பெரிய பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன்னா அவரு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு
விஜய் செருப்பு தூக்கி எறிஞ்சாங்களா, அது என்ன காரணம் சார்? அதை பத்தி நினைக்கிறீங்க?
சார் விஜய் வரதுக்குன்னா நான் 10 நிமிஷம் முன்ன தான் நான் போயிட்டு வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் விஜய் சார் வந்து நான் இப்போ கவனிக்கல. நான் கார்ல வந்து
என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அது என்னன்னா உண்மையா சொல்லட்டுமா, இப்போ என்னமே தெளிவா உள்ளவன் அடிக்க மாட்டான். போதையில் உள்ளவன் எவனா இருந்தா அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. என்ன காரணம், சில பேர் அந்த போதையில் ரெண்டு பேர் ஒரு கோட்டு வாங்கி கொடுத்தாலே சண்டை போடுறாங்க. ஆப் வாங்கி கொடுத்தா வெட்டுறாங்கிறான், குத்துறான்றான், அடிக்கிறான்றான். அதனால அது விட்டுருங்க.
அதுக்கு தான் சொன்னேன்.
வருவேன் நானே படத்தை மட்டும் வெற்றி படமாக்குங்க. வருவேன் உனக்காக.
அப்புறம் நம்ம ஒரு எதிரியா இருந்துட்டு போனாங்க என்ன நடக்குங்கிற பயம் வந்திருக்கலாம்.
தாக்கப்படுவாங்கன்ற ரீதியில கூட
ஆனா இந்த படத்தை நீங்க பெரிய பெரிய லெவல்ல ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன்னா அவரு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு
விஜய் செருப்பு தூக்கி எறிஞ்சாங்களா, அது என்ன காரணம் சார்? அதை பத்தி நினைக்கிறீங்க?
சார் விஜய் வரதுக்குன்னா நான் 10 நிமிஷம் முன்ன தான் நான் போயிட்டு வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் விஜய் சார் வந்து நான் இப்போ கவனிக்கல. நான் கார்ல வந்து
என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அது என்னன்னா உண்மையா சொல்லட்டுமா, இப்போ என்னமே தெளிவா உள்ளவன் அடிக்க மாட்டான். போதையில் உள்ளவன் எவனா இருந்தா அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. என்ன காரணம், சில பேர் அந்த போதையில் ரெண்டு பேர் ஒரு கோட்டு வாங்கி கொடுத்தாலே சண்டை போடுறாங்க. ஆப் வாங்கி கொடுத்தா வெட்டுறாங்கிறான், குத்துறான்றான், அடிக்கிறான்றான். அதனால அது விட்டுருங்க.
அதுக்கு தான் சொன்னேன்.
வருவேன் நானே படத்தை மட்டும் வெற்றி படமாக்குங்க. வருவேன் உனக்காக.
தாக்கப்படுவாங்கன்ற ஒரு ரீதியில
அப்புறம் நம்ம ஒரு எதிரியா இருந்துட்டு போனாங்க என்ன நடக்குங்கிற பயம் வந்திருக்கலாம்.
தாக்கப்படுவாங்கன்ற ரீதியில கூட
துணிச்சல் அவருக்கு இல்லை.
ஆமா ஆமா, இல்ல எதிரி இல்ல இல்ல, அது அண்ணன் சொன்னதே இதுதான்.
வந்தாலும் தாக்கப்படும்னு அவர் கருதியிருக்கலாம்.
சார் தமிழ்ச்செல்வன் சார், நீங்க அடுத்தது என்ன படம் சார் கமிட் ஆயிருக்கீங்க?
அடுத்ததா
ம்.
நீங்க ஒரு படம் பண்ணிட்டு இருந்தீங்க,
ஆமா, என் சொந்த படம் தான் கடவுள் 2 வரப்போகுது.
அது என்ன நிலையில சார் இருக்கு?
இப்போ எடிட்டிங்கில் போயிட்டு இருக்கு.
வேற ப்ராஜெக்ட் ஏதாச்சும் கமிட் ஆகிருக்கலாம், இல்லை நீங்க சொந்த படம் ஏதாச்சும்?
இந்த படம் பண்ணிட்டு பண்ண போறேன், நிச்சயமா பண்ணுவேன் அடுத்த படம்.
சார் ஹீரோவாக பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா சார் உங்களுக்கு?
ஏற்கனவே நடித்த படம்.
ஹீரோவாக பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
என்ன ஹீரோவுக்கு வந்த சோதனையா?
இல்லை சார், ஹீரோவா தானே சார் கடவுள் டூல பண்ணிட்டு இருந்தீங்க.
இப்பயே ஹீரோ தானே இருக்கீங்க. இல்ல அவங்க கேட்கறது என்னன்னா, நீங்க இப்பவே ஹீரோ தான் இருக்கீங்க, படத்துல எப்ப ஹீரோ வரீங்க கேக்குறாங்க.
அப்படி
பிசினஸ்ல ஹீரோவா இருக்காரு, சினிமால ஹீரோ வராரான்னு கேக்குறோம்.
இல்ல, எந்த துறையில ஜெயிச்சாலும் அது ஹீரோத்தனம் தான். ஒரு பத்திரிகையில கூட என்ன கேட்டாங்க, தந்தி டிவியில கேட்டாங்க, உங்களுக்கு அரசியல்ல வர முதலமைச்சர் அவர் ஆசையா இருக்கான்னு. நான் இப்பவே என் துறைக்கு முதலமைச்சர் தான் சொன்னேன். அவங்க பதவியில அவங்க அரசியல் அவங்க முதலமைச்சரா இருக்காங்க ஏற்றுக்கொண்டதில்ல. நம்ம துறையில நம்ம ஜெயிச்சா நம்ம அந்த துறைக்கு முதலமைச்சர், அவ்வளவுதான் வாழ்க்கை.
உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்க எல்லாருமே உங்களை மாதிரியே ஓனராகவே இருக்காங்க, அவங்களும் அதே நிலையிலேயே வச்சிருக்கீங்க. அவங்க ஒரு பிசினஸ் மேனுக்குலாம் ஒரு சீக்ரெட் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க நீங்க?
தன்னை போல பிறர் நினை, தனக்கு கிடைச்ச வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரையும் மனிதன், நம்ம பிறந்து மனிதன் பேசிட்டா போது, தமிழன் பேசிட்டா போது, இந்தியன் பேசிட்டா போதாது. மனிதன் மனிதனா இருக்கணும், இந்தியனா இருக்கணும், தமிழனா இருக்கணும், அந்த உணர்வோடு இருக்கணும். தனக்கு மட்டும்தான் கிடைச்ச வாழ்க்கையை பிறருக்கும் வழங்கணும். யார்கிட்டையும் கை நீட்டி வாழாதீங்க, உழைத்து வாழுங்க. உடல் ஆரோக்கியம் தான் மிக மிகப்பெரிய சொத்து. எத்தனையோ பேர் கைகாலோட கண்களோட கால்களோட கேட்கும் செவித்திறன், பார்க்கும் கண் திறன், சுவாசிக்க மூக்கு, பேச வாயி, துடிக்க இதயம் எல்லாமே நல்லா இருக்கும் போது உழைத்து வாழுங்க, யாரையும் கெடுத்து வாழக்கூடாது.
சார், ராஜமௌலி சார் படம் பண்றதா ஒரு சொன்னாங்க, உண்மையா பொய்யா சார் அது?
என்னங்க?
ராஜமௌலி சார் படம், ராஜமௌலி சார் படம் பண்றதா சொன்னாங்க.
இல்ல இல்ல, அது நான் ஒத்துக்கல. அது வெளிநாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டா வந்து பேசுனாங்க, என்ன இஸ்லாந்து அந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு. அதுக்கு நான் உடன்படலை. ஏன்னா என் தொழில் அப்படி உங்களுக்கு தெரியும், ஒரு ஹோட்டல் நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு. ஏதோ இங்க இருந்துகிட்டே இருக்கிற கலைஞர்கள், நான் சினிமாவில் நடிப்பது எனக்காக கிடையாது, சார்ந்த என்னை விரும்பி வந்து கேட்டுக்கிறவங்களுக்காகவும் டைரக்டருங்களுக்காகவும் தான் நான் படம் நடிக்க போனதே தவிர எனக்காக கிடையாது. நிச்சயமா அந்த உண்மை. சரி, போயிட்டவங்கிறதுக்காக அது ஒப்புக்க இருக்கக்கூடாது, அதை சிறப்பாக செய்யணுங்கிற எண்ணத்தோட பண்ணிக்கிட்டு இருக்கேன்.